வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது, ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க தைக்கிறதுக்கு. அவங்க வந்து நெக் டிசைன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு எடுத்திருக்காங்க. இதில் நெக் டிசைன் வருது, இது மாதிரி தைச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதை நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க தயாரிக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக செஞ்சால் நல்லாயிருக்கும். என்ன கணக்கில் போடுறாங்க அப்படின்னு தெரியல. அதில் ஒர்க் பண்ணுறவங்க தையல் தையல் நாலேஜே இல்லாமல், ஒரு தையல் துறை சார்ந்தவங்களும் இல்லாமல், ஒரு தையல் நாலேஜே இல்லாமல் இருக்காங்க. அப்போ அவங்களும் அந்த மாதிரி தயாரிக்கிறவங்களுக்கு ஒரு டெய்லர் நாலேஜ் உள்ளவங்கள, ஒரு தையல் விஷயம் தெரிஞ்சவங்கள ஒரு ஆளை வச்சு அவங்க பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த அந்த அவங்க ஆசைப்பட்டு எடுத்துருக்காங்க அந்த ப்ளவுஸை. பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது, என்ன அளவில் இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ணலாம் தான். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நெக்கோட அளவு இது, நெக்கோட அளவு இந்த இடுப்பு சைஸ் இது. இப்போ நெக்கு எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன். நெக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்குது. அகலம் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் இருக்குது. ப்ளவுஸோட ஹைட்டு பாருங்க, இங்கேருந்து இதோட ஹைட்டு ஒன்பதரை இன்ச்சு. ஒன்பதரை இன்ச்சு ப்ளவுஸ் யாராவது போடுவாங்களா? இது இடுப்புக்கு வர வேண்டிய அளவு இது. ஒன்பதரை இன்ச்சு யாருமே போட மாட்டாங்க. அதே மாதிரி நெக்கோட அளவு ஆறு இன்ச்சு, இது அகலமும் அஞ்சே முக்கால் தான் இருக்குது. இப்போ இந்த கஸ்டமருக்கு தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த கஸ்டமர் தான் அந்த ப்ளவுஸை கொடுத்து ரொம்ப ஆசைப்பட்டு தான் அவங்க சொல்லிட்டு போனாங்க. இந்த ஒரு ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளவுஸில் இந்த டிசைன் இருக்கு, எனக்கு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரியா? இது பாருங்க எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் வைக்கிறேன். இப்போ இதுதான் நம்ம கணக்கு. இது நெக்கு எவ்வளோ தூரம் ஷார்ட்டாக இருக்குது பாருங்க, எவ்வளோ க்ளோஸாக எவ்வளோ உள்ளே இருக்குது. ஓரளவுக்காவது இருந்தால் கூட நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி தைச்சு கொடுத்துடலாம். ஒரு எட்டு இன்ச்சு ஏழு இன்ச்சு அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இவங்களுக்கு இருக்க வேண்டிய நெக்கோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டே கால் இருக்குது. அகலம் பார்த்தீங்கன்னா எட்டே கால் இருக்குது. சரியா? எட்டு இருக்குது அகலம். அப்போ இதில் வந்து எதுவுமே சம்மந்தமே இல்லை. ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்களா எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது பாருங்க. ப்ளவுஸோட உயரம் ஒம்பது இன்ச்சு யாருமே போட மாட்டாங்க. இவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு. இது நார்மலான உயரம் தான். பதினாலு பதினஞ்சு எல்லாம் கூட வரும். இது பதிமூன்றரை தான் இருக்குது. இந்த பதிமூன்றைக்கே இது வந்து செட் ஆகலை. எங்கே இருக்குது பாருங்க. இதை எப்படி நம்ம இது வந்து தைச்சு இவங்களுக்கு வந்து நம்ம இதை கொடுக்க முடியும்? அப்போ இவங்க வந்து ஆசைப்பட்டு தான் எடுத்தாங்க. நீங்கள் எடுக்கிறவங்களா இருந்தாலும் நெக் டிசைன் இருக்குன்னா சொல்லி வித்துடுறானுங்க. அப்போ அதை விற்கிறானுங்கன்னா அவங்க வந்து எந்த அறிவெடுத்தனமாக விற்கிறாங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறத விழிப்புணர்வுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க மேலே ரொம்ப கோவம் தான் வருது. நம்ம எவ்வளோ நாளாக அவங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். அவங்களும் எவ்வளோ பேர் நம்ம பார்த்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு நாலேஜே இல்லாமல் ஒரு இதுவே இல்லாமல் அறிவு கெட்டத்தனமாக இந்த மாதிரி போட்டுடுறானுங்க. இது மாதிரி நிறைய வருது. சின்ன நெக்கு பெரிய நெக்கா ஒரு கணக்கே இல்லாமல் ரொம்ப பெரிய நெக்கா போடுறானுங்க, இல்லை ரொம்ப குட்டி நெக்கா போடுறானுங்க. இது உயரம் ஏதோ ஒன்று செய்யணும்னு கடமைக்கு செஞ்சுட்டு ஆனால் இதை ஃபோட்டோவை காமிச்சு இந்த மாதிரி இருக்குன்னா சொல்லி வித்துடுறாங்க கஸ்டமர்கிட்ட. அப்போ அவங்க வாங்கினவங்க ஆசைப்பட்டு வாங்கிட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கணும்னு மனசு கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க அவங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து எடுக்கும்போது ப்ளவுஸ் வாங்கும்பொழுது இது மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஓரளவுக்கு நம்ம அளவுக்கு இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் கேளுங்க. இல்லை ஒரு ஃபோட்டோ எடுத்து டெய்லருங்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.